ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, எல்லாம் மாறும், கவலை கொள்ளாதே என்பதாக ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்மளை பார்த்து தான், கவலைப்படாதப்பா, கவலைப்படாத மகனே, கவலைப்படாத மகளே, நான் இருக்கிறேன், உனக்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஏன்ட தெரியப்படுத்துவாயா என்பதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதுதான் அப்போஸ்தலனாக இருக்கிற பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தெரியப்படுத்த வேண்டிய இடம் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். இன்னைக்கு தேவனுக்கு எல்லாவற்றையும் நம்ம தெரியப்படுத்தாமல் நம்ம என்ன செய்கிறோம்? நமக்கு தெரிந்தவர்கள், நமக்குடைய நண்பர்கள், நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், பெற்றோர்கள் எல்லாருக்கும் நம்ம எல்லா காரியத்தையும் தெரியப்படுத்துகிறோம். ஆனால் எல்லாத்தையும் தெரியப்படுத்திட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறோம், மனவேதனையோடு கூட இருக்கிறோம். ஆனால் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தாமல் இருக்கிறோம். ஆண்டவருக்கு எப்போ தெரியப்படுத்துகிறோமோ அது எப்படி தெரியப்படுத்தணுமா? உங்கள் விண்ணப்பங்களோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்தணும்னு சொல்லி பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்கள் பிரச்சனை எல்லாம் மாறிடும், உங்களுக்கு கவலையே இருக்காது. கவலை என்பது தவறான கணிப்பினால் உண்டாகிறதான ஒரு மனநோய் என்பதை விளங்கி கொள்ளணும். இன்றைக்கி நோய்க்கு எங்கே போனாலும் மருத்துவமனையில் போய் நோயை என்ன செஞ்சிடலாம், தீர்த்திடலாம். ஆனால் இந்த மனநோயை தீர்க்கிறதுக்கு எந்த மருந்தும் கிடையாது. இந்த மனநோயை தீர்க்கிறதற்கு எந்த மனிதனிடத்தில் போனாலும் முடியாது. இந்த மனநோயை தீர்க்கிறதற்கு உங்கள் பெற்றோரிடத்தில் போனாலும் முடியாது. இந்த மனநோயை தீர்க்கிறதற்கு நீங்கள் பரலோகத்தின் கதவை தட்ட வேண்டும், பரத்தை நோக்கி பார்க்க வேண்டும், அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அநேக திருமணம் முடித்து குடும்ப பிரச்சனையோடு கூட காணப்படுகிறீர்கள். ஐயோ, என் கணவனார் என்னை வேண்டாம் என்று சொல்லுகிறார், என்னை நேசிப்பதில்லை, என் மேல் அன்பு கூறுவதில்லை, என்னை ஒரு ஃபோன் பண்ணி கூட விசாரிப்பதில்லை, என் வாழ்க்கையே ஒரு கசந்து போயிருக்கிறது, என் வாழ்க்கையே ஒரு கசப்பான அனுபவத்தில் இருக்கிறேன், என் பிள்ளைகள் நிமித்தம்தான் இன்றைக்கு உயிரோடு கூட வாழ்கிறேன், இல்லை என்றால் என் வாழ்க்கையை நான் முடித்திருப்பேன் என்று சொல்லி கூட இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறீர்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, நீ எல்லாவற்றையும் எனக்கு தெரியப்படுத்து. மார்த்தாள் பற்பல காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்கி போயிருந்தாள். ஆனால் மரியாள் தேவ பாதத்தில் அமர்ந்திருந்தாள். ஆனால் மார்த்தாள் கூட இயேசுநாதர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுகிறாள். ஆனால் மார்த்தாளுக்கு கடந்து வந்த கர்த்தருடைய வார்த்தை, மார்த்தாளே மார்த்தாளே, நீ ஏன் அநேக காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்? தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அதுதான் தேவ பாதம், அதுதான் தேவனுக்கு தெரியப்படுத்துதல். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் குடும்பத்தில் பிரச்சனையா தேவனுக்கு தெரியப்படுத்துங்க, குடும்பத்தில் தேவையா தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. எந்த ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் நீங்களும் தேவனுக்கு தெரியப்படுத்தி வாழுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அப்படி கற்றுக்கொள்ளுங்கள். இதை கற்றுக்கொள்ளும் பொழுதுதான் எல்லாம் மாறும். கவலை கொள்ளாதே என்று சொல்லி ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்தி உங்கள் மூலமாக அநேகரை தைரியப்படுத்துவதற்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, நன்மை அனுபவிக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.